சென்னையில் அயனைஸ்டு Mineral Water தயாரிக்கும் எந்திரங்களை மேனுஃபேக்சரிங் செய்து இங்கு விற்பனை செய்து வரும் நிறுவனம் Hydrich Private Limited நிறுவனமாகும். இந்நிறுவனத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய ThagavalUla நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
வணக்கம், என் பேர் ஹரி. நான் Hydrich Private Limited CEO. எங்கள் கம்பெனி சார்பாக இப்போ வந்து இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட முக்கியமான தகவல்களை தான் பகிர வந்திருக்கேன். இது வந்து வியாபாரத்தை தாண்டி நம்மளுடைய ஹெல்த்துக்காக நம்ம எந்த இடத்துல லேக்கிங்காக இருக்கோன்றதை மட்டும் நம்ம சொல்ல வந்திருக்கோம் நம்ம. So it is purely knowledge transfer. இப்போ நம்ம குடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நல்ல தண்ணியா இல்லையா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். சுத்தமான தண்ணி குடிக்கிறோம், சத்தான தண்ணி குடிக்கலை. ஒரு 20 வயசு பையன் இல்லை பொண்ணு, அவங்க பிறந்ததுலேருந்தே ஒரு RO ப்ராசஸ்டு வாட்டரை தான் குடிச்சிட்ருக்காங்க. அதே வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்காங்க, 70 வயசு, 60 வயசு, 80 வயசு. அவங்களோட போன் டென்சிட்டி இந்த குழந்தைங்களோட போன் டென்சிட்டி ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே இந்த குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ ரொம்ப வீக்காக இருப்பாங்க. RO தண்ணி ரொம்ப நல்ல தண்ணி தான், சுத்தமான தண்ணி. நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சுத்து பானின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஹெல்த்தி வாட்டர்னு யாரும் சொல்ல முடியாது, ஏன்னா அங்கே இல்லாதனால.